சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. இந்த இடத்திலே குழுமி இருக்கிற அத்தனை தாய் தமிழ் உறவுகளுக்கும் அறிவார்ந்த எம்எல்ஏ சொந்தங்களுக்கும் முதற்கண் வணக்கம். இந்த இடத்திலே பல்வேறு அரசியல் கட்சிகள் தேர்தல் களத்திலே போட்டியிடுகிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி தேர்தல் களத்திலும் மக்கள் வாழ்வியலுக்கான தேடுதல் களத்திலும் நாம் தமிழர் கட்சி களமாடி கொண்டிருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் மக்களுடைய வரிப்பணத்தையும் மக்களுடைய வளங்களையும் சுரண்டு கொழித்து கொள்ளையடித்த பணத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி கொள்கையை சொல்லி நின்று கொண்டிருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சிகள் திருடர்களாகவும் கொள்ளையர்களாகவும் இருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி நாளை தலைமுறை பிள்ளைகளுக்காக, எதிர்கால அரும்புகளுக்காக நின்று கொண்டிருக்கிறது. பல்வேறு வேட்பாளர் நின்று கொண்டிருக்கிற சூழ்நிலையின் மத்தியிலே நாம் தமிழர் கட்சியினுடைய ஆகச்சிறந்த களப்போராளியாக, இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடுகிற, மக்களுடைய விடுதலைக்காக போராடுகிற, மக்கள் வாழ்வை தேவை அறிந்த அக்கா காளியம்மாள் அவர்களை நாங்கள் வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறோம். இதில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பெருமதிப்பிற்குரிய அக்கா சுதா அவர்கள் போட்டியிடுகிறார். அவருடைய சொந்த ஊர் கும்மிடிப்பூண்டி. ஆனால் நாங்கள் இதே மண்ணிலே ஒரு பெண் புலியை நிறுத்தியிருக்கிறோம். அவர்களுடைய சொந்த ஊர் நம்மளுடைய மயிலாடுதுறை மாவட்டத்திற்குட்பட்ட திருமுல்லை வாசல் பகுதியில் இருந்து இந்த மண்ணிற்கு சொந்தக்காரி ஒருத்தர்களை நாங்கள் வேட்பாளராக களம் இருந்திருக்கிறோம். அக்கா சுதா அவர்களுடைய விவரத்தை நீங்கள் கூகுளிலே தேடி பார்த்தீர்கள் என்றால் நில அபகரிப்பு வழக்கு இருக்கிறது, மோசடி வழக்கு இருக்கிறது. ஆனால் அக்கா காளியம்மாள் அவர்களை நீங்கள் வலையொலியிலே தட்டி பார்த்தீர்கள் என்றால் இந்த மண்ணின் விடுதலைக்கு போராடிய போராட்டம் இருக்கும், இந்த மண்ணின் வாழ்வியலுக்கான போராடிய போராட்டம் இருக்கும். கலெக்டர் கனவை தொலைத்து இந்த மக்களுடைய வாழ்வை மேம்படுத்துவதற்காக அரசியல் களத்திலே அக்கா நின்று கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஏற்கனவே எங்களுக்கு விவசாய சின்னம் இருந்தது, இரட்டை கரும்பு கொண்ட விவசாய சின்னம், அதையும் முடுங்கிட்டாங்க. புடுங்கிட்டு இன்னைக்கு நல்லா சத்தமா உங்களுடைய கருத்தை பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே இந்த மைக்கு சின்னத்தை கொடுத்துருக்குறாங்க. எந்த ஒரு வேட்பாளர்களும் வாக்கு கேட்டு வருகின்ற போது அவரவர்களுடைய சின்னத்தை தூக்கி வர முடியாது. ஆனால் அனைத்து பேரும் நீங்கள் தூக்கி வருகின்ற போது நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமான மைக்கு சின்னத்தை தூக்கி வந்தால் நீங்க வாக்கு கேட்க முடியும்.
நீங்க எந்த சின்னத்தை காட்டினாலும் அந்த சின்னத்தை சத்தமா சொல்றது எங்களுடைய சின்னமான மைக்கு. உண்மைக்கு, நேர்மைக்கு, செழுமைக்கு, வளமைக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரு சின்னம் மைக்கு. ஒரு மாற்று அரசியலுக்கு வாய்ப்பு கொடுங்க. 50 ஆண்டுகளுக்கு மேலாக மாறி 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 சின்னத்துல வாக்களிச்சிட்டீங்க. ரெட்டலை இல்லைன்னா உதயசூரியன், உதயசூரியன் இல்லைன்னா ரெட்டலை, மாம்பழம், தாமரை, எல்லா சின்னத்துக்கும் வாக்களிச்சீங்க. உங்கள் வாழ்வு மாறுனுச்சா? மாறல. வர வழியில பார்த்தா ஒரு ஊடு விடாம எல்லா கட்சியும் வளைஞ்சிருக்காங்க. ஒரே ஒரு சுவரு, 4க்கு 4 சுவரு. அந்த செவுத்துல ஒரு அடியில கை சின்னம், ஒரு அடியில ரெட்டலை, ஒரு அடியில பிஜேபி சின்னம், ஒரு அடியில மற்ற சின்னம் வரைஞ்சிருக்கிறாங்க. உங்க சின்னத்தை வரிந்து கொடுத்த அவர்களால் உங்கள் வீட்டு கூரையை ஏமாத்த முடியல. உங்க வீட்டு கூரையை ஏமாத்த முடியல. உங்கள் சின்னத்தை வரித்து பல பலவென்று பார்த்திருக்கேன். வர வழியில சின்னத்தை நல்லா பயங்கரமா வளைஞ்சிருக்காங்க. அப்பாடா நல்லா அந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சாவது கொடுத்துருக்காங்களேன்னு பார்த்தா பின்னாடி பக்கம் சோறு கிடையாது. அவங்க வீட்டுக்கு பின்னாடி பக்கம் செவுரே இல்லை. அந்த அளவுக்கு தான் இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைத்து வச்சிருக்கிறாங்க, சிதைத்து வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு குழு கடன் வாங்காம யாராவது இருக்கிறாங்களா? குழு கடன் வாங்காம ஒரு ஆள் இருக்காங்களா? யாருமே கிடையாது. இன்றைக்கு ஒரு தெருவில் நீங்க மிகப்பெரிய பிரசிடன்ட் வந்தா கூட அந்த மதிப்பு கிடையாது. ஆனால் குழு சார் வந்துட்டாங்கன்னா சார் வந்துட்டாங்க, சார் வந்துட்டாங்க, சார் வந்துட்டாங்கன்னா வீட்டுல இருக்க சேரத்துக்கிட்டு ஓடுறாங்க. காலையில நீங்க சாணி கரைச்சிட்டு போட்டிருக்கும் போது பின்னாடி வந்து சார் தட்டுறாரு, அம்மா குழு காசு கட்டுங்கன்னு. எத்தனை குழு இருக்கு? எக்கிவிடாசு, கிராம விடியலு, சமஸ்தா, ஃபின்கேரு, ஆர்பிஎல், உச்சிவனு, பேட்டு, மேட்டு, சொர்ண உதயா, புதிய விடியலாம். என்னைக்கு கிராம விடியல்னு ஒண்ணு இருந்துச்சோ அன்னில இருந்து கிராம விடியாம போச்சு. என்ன செஞ்சிட்டாங்க? ஒரு தனியார் நிறுவனம் 50,000 பணத்தை கொடுத்து உன்னுடைய தேவையை பூர்த்தி பண்ணின்னு சொல்றது இல்ல. இந்த மண்ணை ஆளுகின்ற இந்த நிலவளம், நீர்வளம், கனிம வளம், காட்டு வளம் அனைத்தையும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த அரசு ஏன் இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை தூக்கி நிப்பாட்டக்கூடாது? உங்கள்கிட்ட கேள்வி இருக்கா? ஏன் நிப்பாட்டக்கூடாது? கஞ்சி தண்ணி, நம்ம குடிக்கிற கஞ்சி தண்ணி 250 ரூபாய்க்கு அமெரிக்காவில் விற்கிறாங்க. விளக்காமரம் 418 ரூபாய்க்கு விற்கிறாங்க. தேங்காய் நார் கோக்கா போயிட்டு, அந்த கோக்கா போயிட்டு பன்னாட்டு நிறுவனங்கள் வாங்கி விற்கிறான். தக்காளியை விலைமதிப்பு போட்டு தக்காளி கூடுங்கிற பேர்ல, டொமேட்டோ சாசுங்கிற பேர்ல பன்னாட்டு அனைத்து நாடுகளிலும் விற்கிறான். ஏன் இந்த மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை பெருக்கக்கூடியது? பக்கத்துல இந்த சர்க்கரை ஆலையை மூடிட்டு சாராய ஆலையை திறந்து விட்டானே, ஏன் நிலமும் வளமும் தான தொழிற்சாலைகளை உருவாக்க கூடாது? அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன? சரக்கு சோறு, சரக்கு சோறு, 200 ரூபா, அதான் தெரியும்.
200 ரூபா காசு வாங்கிட்டு வாக்களிக்கிறாங்க. 200 ரூபா ஆழ்மனதினுடைய வலி. 5க்கும் 10க்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் குவாட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் 100 ரூபா காசுக்கும் 150 ரூபா புடவைக்கும் வாக்களிக்கின்ற ஒரு இனம் என்றைக்கு மாறும்? நாங்கள் MSc, BEd, MPhil, PhD படிச்சுட்டு தெருவில் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி காசு வாங்கிட்டு வாக்கு போட்டதுனாலதான் உங்களுக்கு பிறந்த பிள்ளைகள் நாங்கள் பிச்சை எடுத்துக்கிட்டு தெருவில் திரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு 9500 ரூபா சம்பளத்துக்கு அதே குடிசார வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு கொடூரமான செயல். 200 ரூபா காசு வாங்கிட்டு நீங்க வாக்கு செலுத்துறீங்க. உங்களுடைய வாக்கு வெறும் 200 ரூபா. அந்த 200 ரூபா காசை வச்சு ஒரு வயசான பாட்டி ஒரு வருஷம் வெத்தலை பாக்கு வாங்கி போட முடியுமா? வெத்தலை பாக்கு வாங்கி போட முடியுமா? வெத்தலை பாக்கு வாங்க 20 ரூபா. 5 நாளைக்கு 200 ரூபாய்க்கு வெத்தலை பாக்கு வாங்கி போட முடியாது. இந்த நிலைமையில விட்டுட்டு 200 ரூபா காசுக்கு வாக்களிக்கிறீங்களே, எப்படி உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறும்? யாரு மாத்துவா? உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாத்துறது யாரு? இவங்களா? இப்ப வராங்களே, தொலைக்காட்சியில விளம்பரம் இருக்கிறது, கைபேசியில விளம்பரம் இருக்கிறது, புதிய விடையல் ஐயா ஸ்டாலின் என்று வருகிறதே. ஏன் 50 ஆண்டு காலமாக விடியாம ஆக்கினது தவிர இவர்கள் செய்த சாதனை என்ன? இவர்கள் செய்த சாதனை என்ன? 50 ஆண்டு காலமாக அரை நூற்று ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த திராவிட இயக்கங்கள் இந்த மண்ணுக்கு செய்த வேலை என்ன? என்ன செஞ்சு கிழிச்சிட்டாங்கன்னு சொல்லுங்க. ஒண்ணுமே செய்யல. சாராய கடையை நடத்துறாங்க. அதை விட மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, நீங்க வேணா உங்க ஊர்ல விசாரிச்சு பாருங்க, கேட்டு பாருங்க, முன்னாடி மாதிரிலாம் இல்ல, எண்ணற்ற தற்கொலைகள் நடக்குது. தற்கொலைகள் நடக்குது. மைண்ட் மாதிரி ஓடுறான். அடிமைத்தனத்தை உண்டாக்குது. அந்த சரக்கு வந்து இப்ப அடிமைத்தனத்தை உண்டாக்குது. சொல்றாங்க, ஊர்ல தெறிகட்டி ஓடுறாங்க, எனக்கு யாரையும் வெட்ட வரா மாதிரி இருக்கு, குத்த வரா மாதிரி இருக்குங்கிறாங்க. என்னத்தை கலக்கிறானே தெரியல. நாங்கள் கல்லு கடையை திறந்தா பாத்தீங்களா அந்த சாதி வெறியோட கொண்டு வராங்க பாருங்க. ஏய், பனைமரம் என்பது ஒரு சாதிக்கான அடையாளம் அல்லடா, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளம். ஆண் பனை, பெண் பனை, கூந்த பனை, குமுதி பனை, தாழைப்பனை, சாற்றுப்பனை, ஈழப்பனை, ஈச்சப்பனை, அலாம்பனை, அழகு பனை, ஏரிலப்பனை, ஏசிலிப்பனை, திப்பிலிப்பனை, உடலர் பனை, பாக்குப்பனை, சீனப்பனை போன்ற 32 வகையான பனை மரங்கள் இருக்கு. அந்த பனைமரங்களை வைத்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தலாம்டா, மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தலாம். எங்கள் பனைமரத்திலிருந்து வரக்கூடிய அந்த கருப்பட்டிக்கு உலக நாடுகள் மத்தியில மிகப்பெரிய மதிப்பு இருக்குடா. எல்லாம் எங்களிடத்தில் இருக்கிறது. உயர்ந்த லட்சியமும் உயர்ந்த கொள்கையும் மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஆற்றலும் நாம் தமிழ் கட்சியின் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய எங்களிடத்தில் இருக்கு.
ஒரு மாற்று அரசியலுக்கு நீங்க வாய்ப்பு செலுத்துங்க. மைக்கு சின்னம் எங்களுடைய சின்னம். காங்கிரஸ் கட்சி போட்டியிடுங்க. காங்கிரஸ் கட்சி உண்மையிலே நீங்க எல்லாம் உங்க வீட்டுல சின்னத்தை வரிறீங்க, அந்த கை சின்னத்தை, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? உலகில் மிக மூத்த மரபணுவா நீ? மான தமிழினமாடா நீ? உலகத்தில் கால் பங்கில் ஆண்ட அரசேந்திர சோழன் புலிகொடியை பறக்க விட்ட அந்த அரசேந்திர சோழனுடைய வாரிசாடா நீ? உன் வீட்டு புள்ளைய கொண்டா நீ ஓட்டு போடுவியாடா? உன் வீட்டுல ஆடு மேய்ஞ்சிட்டுன்னு சொல்லிட்டு செம்பருத்தி செடியோ மல்லிகை பூவோ ஆடு மேய்ஞ்சிட்டு சொல்லிட்டு ஆடு அடிச்சு கொல்றியடா. 1,50,000 இன சொந்தங்களை துள்ள துடிக்க படுகொலை செய்து கடுகளவில் கால் பங்கில் இரக்கமின்றி சுட்டு குவித்த சிங்கள கடற்படை ராணுவத்திற்கு துணைபோன இந்த காங்கிரசுக்கு வாக்களிக்க எப்படா மான தமிழினத்துக்கு வருது? சின்னத்தை வருகிறடா 200 ரூபா காசு வாங்கிட்டு. அந்த சின்னம் தாண்டா உன்னுடைய தங்கச்சி மாசமா இருக்கும் போது அவ கருப்பையை சிதைச்சது. அந்த சின்னம் தாண்டா உன்னுடைய அக்காவுடைய பெண்ணுறுப்புல சூக்கால வச்சு மிதிச்சு கொன்னுது. அந்த சின்னத்துக்கு வாக்களிக்கிறடா காங்கிரஸ் சின்னத்துக்கு. வெக்கமா இல்லையாடா? இது ஒருங்கிணைந்த சோழ மண்டலம்டா. ஒரு துளி கூட கல்லு கிடையாதுடா, மழை கிடையாதுடா. அந்த இடத்துல ஒரு சொட்டு தண்ணி தமிழ்நாட்டுக்கு கிடையாதுன்னு சொன்னாட்டா அந்த காங்கிரஸ் கட்சி, கர்நாடகா காங்கிரஸ் கட்சி, அவனுக்கு இங்க வாக்கு செலுத்த வெக்கமா இல்லையாடா? ஏண்டா உனக்கு தண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொன்னவனுக்கு உன் வாக்கு வேணுமாடா? சிந்திச்சு பாருங்க. ஒரு மாற்று அரசியலுக்கு நீங்க வாய்ப்பு செலுத்துங்க. ஏழை எளிய வீட்டு பிள்ளை நாங்க, ஏழை எளிய வீட்டு பிள்ளை, கற்றறிந்த பிள்ளை, அனைத்தையும் தெரிந்தவர்கள், எங்கள் உயிரினும் மேலாக எங்கள் இனத்தை நாங்கள் நேசிக்கக்கூடிய பிள்ளைகள். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எத்தனை ஆண்டு காலமா இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டீங்க, உங்க பிள்ளைக்கு வாய்ப்பு செலுத்தக்கூடாதா? சொல்லா பாப்பா, இங்க நிற்கின்ற அத்தனை வேட்பாளர் நிப்பாட்டு. நாங்க எங்க அக்கா காளியம்மாளை நிப்பாட்டுறோம். பேசி பாக்குறீங்களா? பேசி பார்க்க முடியுமா? கருத்தியல் ரீதியாக பேச முடியுமா? இன்றைக்கு எங்க அக்கா பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு 1000 ரூபாய்க்கு பிறந்த 1000 ரூபாய் காசுன்னு சொல்லிட்டு பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் அசிங்கமா பரப்புறீங்களடா, அவதூறை பரப்புறீங்களடா. முழு காணொலிகள் நீங்கள் பரப்புனீர்களா? ஏன்னா உங்க பொன்முடியோட பையன் அவன் கேட்டானடா, உங்களுக்கு கொடுக்க 1000 ரூபாய் காசு இருக்க, மூஞ்சி நல்லா பல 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 பலன்னு இருக்க, 1000 ரூபாய் காசு வந்துட்டுங்களா? 1000 ரூபாய் காசா அப்படின்னு கேவலப்படுத்தலாம்டா. கோல்டு கயிறு இருக்காரு, கோல்டு கயிறு பொன்முடி, அவரு கேட்டாரா எல்லாம் ஓசி, உங்களுக்கு எல்லாம் ஓசின்னு சொன்னாரடா. அப்பெல்லாம் உங்களுக்கு வரல. எங்க அக்கா பேசுறதுதான் உங்களுக்கு பட்டுக்குச்சா? எங்க அக்கா பேசுறதுதான் உங்களுக்கு பட்டுச்சான்னு கேட்டேன். ஒரு மாற்று அரசியலுக்கு நீங்கள் வாய்ப்பு செலுத்துங்க. 50 ஆண்டுகளுக்கு மேலாக மாறி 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 சின்னத்துல வாக்களிச்சிட்டீங்க.
எது ஒன்றையுமே மாற்றாத இவர்கள் அடுத்த 5 ஆண்டு காலத்தில் என்னத்தை மாத்திருவாங்க? ஒரு அற்ப கேவலமான செயலுக்கு காசு வாங்கிட்டு வாக்கு செலுத்துறீங்க. காசு வாங்கிட்டு கணக்கு பண்ணி பாருங்க, ஒரு 200 ரூபா காசு வாங்கிட்டு நீங்க வாக்கு செலுத்தினதுனாலதான் உங்களுடைய பிள்ளைகள் தெருவில் இறங்கி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்களையா பெத்து போட்டீங்க? 200 ரூபா காசு வாங்கிட்டு நீங்க ஓட்டு போடுறீங்களா? எங்களையா பெத்து தெருவில் விட்டீங்க? கருவுல சிதைச்சு அழிச்சிருக்கலாம்ல எங்களை. காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறதுக்கு எங்களை எதுக்கா தெருவில் பெத்து விட்டீங்க? எதுக்கு நாங்க தெருவில் நெஞ்சு வெடிக்க வெடிக்க கத்துறோம்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எத்தனையோ ஆண்டு காலம் நீங்கள் மாறி மாறி வாக்களிச்சிட்டீங்க. ஒரு கருத்தியல் புரட்சியாளருக்கு அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு மைக்கு சின்னத்துல வாய்ப்பு செலுத்துங்க. நாம் தமிழர் கட்சியோட ஒரு மிகச்சிறந்த கட்சி, ஒரு ஆகச்சிறந்த கட்சி இந்த தமிழகத்திலே கிடையாது, தமிழகத்திலே கிடையாதுங்க. அனைவருக்கும் சுத்தமான தரமான தூய குடிநீரை 24 மணி நேரம் இலவசமாக கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம். நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்கி மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குவோம் என்று சொல்லியிருக்கோம். மதுக்கடைகளை, சாராய கடைகளை மிச்சம் சொச்சம் இல்லாமல் ஒழித்து பணம்பால் தென்னம்பால் மூலிகை சாறை கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம். ஒரு மாற்று அரசியலுக்கு நீங்கள் வாய்ப்பு செலுத்துங்க. பேரன்பு கொண்ட தாய் தமிழ் உறவுகளே, கொஞ்சம் சிந்திச்சு நம்மளுடைய சின்னம் மைக்கு சின்னம் 5வது இடத்துல இருக்கு. 5வது இடத்துல இருக்கிற மைக்கு சின்னத்துக்கு நீங்க வாக்களிச்சீங்கன்னா 5 வருஷம் நல்லா இருக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு உங்கள் மண்ணுக்காகவும் உங்கள் மக்களுக்காகவும் வாழ்வாதாரத்தை இழந்து போராடி கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சிக்கு நன்றி என்று சொல்லி வாக்காளர் இயந்திரத்திலே 5வது இடத்துல இருக்கக்கூடிய மைக்கு சின்னத்துக்கு நீங்க வாக்களிங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அக்கா காளியம்மாள் அவர்களை வெல்ல வைங்க என்று கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.